திரு பொன்ராஜ், இங்க மத்திய அரசு உறுதியளித்த நாற்பத்தி ஓரு சதவீத நிதியே தரப்படாத நிலையில ஒரு ஐம்பது சதவீத நிதிக்கான கோரிக்கையை இன்றைக்கு முதலமைச்சர் முன்வைத்திருக்கிறார். அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவதுங்க, இந்த நிதி ஆயோக்கே வந்து கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசம் கொண்டு வரணும். ஏன்னா பிளானிங் கமிஷன் வந்து டாப் டவுன் அப்ரோச்சில் இருக்குது, சென்ட்ரலைஸ்டு பிளானிங்கில் இருக்குது.
ம்
இது வந்து ஒரு கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசத்துக்கு அகெயின்ஸ்டாக இருக்குதுன்னு சொல்லி தான் அந்த பிளானிங் கமிஷனே கலைச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து உருவாக்கப்பட்ட பிளானிங் கமிஷன் அதை கலைச்சிட்டு நிதி ஆயோக்கை உருவாக்கினார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
உருவாக்கணும்.
ஆனால் இன்றைக்கி அந்த கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசத்தில் நாற்பத்தி ஒரு பர்சன்ட்டு ரெக்கமெண்ட் பண்ண நிதியை கூட கொடுக்கல, முப்பத்தி மூணு புள்ளி ஒன்று ஆறு பர்சன்ட் தான் வருது என்றது தான் குற்றச்சாட்டு. ஐம்பது சதவீதம் எங்களுக்கு வேண்டும் என்பது தமிழக முதல்வரது கோரிக்கை.
ம்
இதுதான் அன்றைக்கு வைக்கப்பட்ட கோரிக்கை. நீங்கள் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளானிங் கமிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அது சாதித்த சாதனைகள் என்ன, இன்றைக்கு நிதி ஆயோக் கடந்த பத்தாண்டுகளில் சாதித்த சாதனைகள் என்ன, ரெண்டையும் நீங்கள் வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
ம்
பிளானிங் கமிஷன் ஃபிஃப்த்து ஐந்தாண்டு திட்டங்கள், அது பிளானிங் கமிஷனுடைய பேபி.
ம்
ஐந்தாண்டு திட்டங்களில் தான் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி, நீராக இருக்கட்டும், வாட்டர், எனர்ஜி, இண்டஸ்ட்ரி, என்விரான்மெண்ட் எல்லாமே வளர்ந்தது, இன்ஸ்டிடியூஷன்ஸ் இத்தனையும் வளர்ந்தது.
சரி.
அதனால தான் இதில் வந்தது தான் ஸ்டீல் பிளான்ட்டு, இதில் வந்தது தான் வந்து க்ரீன் ரெவல்யூஷன், இதில் வந்து தான் ஒயிட் ரெவல்யூஷன், இதில் பிளானிங் கமிஷன் மூலமாக வந்தது தான் வந்து டெக்னாலஜி மிஷன், இதில் வந்தது தான் வந்து எக்கனாமிக்கல் லிபரலைசேஷன், அதன் மூலமாக ஏற்பட்டதான் வந்து வந்து நீங்கள் இது இது நம்ம எஸ்எஸ்ஏ, சர்வ சிக்ஷா அபியான், அது எம்என் எம்என் ரேகா, செயல் எல்லாமே அத்தனையும் வந்தது.
ம் ம் ஓகே. ம்
அதனால தான் வந்தது காரணம்.
ம்
Integrated child development programme, road எல்லாமே வந்தது. அதுதான் இது வரைக்கும் இந்த கடந்த பத்தாண்டுகளில் இந்த நே தேசத்தினுடைய வளர்ச்சிக்கான கமிட்டி தான் அந்த நிதி ஆயோக்.
ஓகே.
இதில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் லேசான ஆளுங்க இல்லை, எல்லாமே நல்லா திறமையான ஆளுங்க தான்.
ம்
இதில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா doctor V K Saraswat, D R D O scientist, எனக்கு சீஃபாக இருந்தவர்.
ம் சரி.
Professor Ramchand, economist, agriculture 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 அவர் agriculture economist.
ம் ம்
Doctor V K Paul, health.
சரி.
Doctor Arvind Veeramani, chief economic adviser. அப்புறம் doctor Rajiv Kaul, former cabinet secretary.
ம்
ரொம்ப திறமையான ஆளுங்க தான். அதுக்கப்புறம் அமைச்சர்கள் எல்லாமே இருக்காங்க, இத்தனை பேர் இருக்காங்க.
ஓகே
இந்த பத்தாண்டுகளில் இந்த நிதி ஆயோக்கினுடைய சாதனை என்ன?
ஓகே.
ஒன்று வந்து அதாவது ஒட்டுமொத்த பவர்ஃபுல்லான ஃபண்ட் அலோகேட் பண்ணக்கூடிய பவர் வைத்திருந்த பிளானிங் கமிஷனுடைய பல் பிடுங்கப்பட்ட ரெக்கமெண்டேட்டரி நேச்சராக மாற்றப்பட்ட நிதி ஆயோக்கினுடைய சேர்மன் வந்து பிரைம் மினிஸ்டர், அவருக்கு கீழே மெம்பராக இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டர் தலைமையிலான ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி இந்த ரெக்கமெண்டேஷனை ஏற்றுக்கொள்வதும் புறந்தள்ளுவதும் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார் பாருங்க, ஒரு பிரைம் மினிஸ்டர் தலைமையில் இருக்கக்கூடிய நிதி ஆயோக்கினுடைய ரெக்கமெண்டேஷனை தூக்கி போட்டு நாங்கள் எடுப்பதான் முடிவு, நாங்கள் அலாட் பண்ணுறதான் ஃபண்டுன்னு முடிவெடுக்கக்கூடிய சர்வ வல்லமை யாருக்கு இருக்குது?
ம் ம் சரி. ம் ம்
அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மெம்பராக இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு இருக்குது.
சரி.
இதிலிருந்தே இது ஒரு பல்பிடுங்கப்பட்ட ஒரு நிதி ஆயோக்ன்றது தெரியுது. ஒன்று ரெண்டு.
ம்
இதில் நீங்கள் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ரெக்கமெண்டேட்டரி நேச்சர்ஸு நீங்கள் வந்து இவங்க நிதி ஆயோக் கொடுத்துருக்கு.
ம்
ஆயுஷ்மான் பாரத் இவங்க கொடுத்த ஹெல்த்தில் எடுத்துக்கிட்டேன் ஆயுஷ்மான் பாரத்.
சரி.
இந்த ஆயுஷ்மான் பாரத் வந்து தமிழ்நாடு தான் முதல் முதலாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அரசு தான் வந்து ஃபஸ்ட்டு கலைஞர் காப்பீட்டு திட்டம் ஃபஸ்ட்டு ஒன் ஒன் லேக் கலைஞர் தான் அந்த காப்பீட்டு திட்டத்தை கொண்டாந்தார்.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு ஒரு ஒரு லட்சம். ஜெயலலிதா அவர்கள் வந்த பிறகு தமிழ்நாடு சிஎம் காப்பீட்டு திட்டம் நாலு லட்சம்.
ஓகே.
அதை காப்பி அடித்து தான் வந்து இந்த ஆயுஷ்மான் பாரத் வந்தது.
ம்
அஞ்சு லட்சமாக மாற்றி பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணார். ரெண்டு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் வந்து எக்க எக்கனாமிக்கல் இண்டஸ்ட்ரியல் பாலிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா make in India scheme, make in India scheme வந்து நிதி ஆயோக்கோட ரெக்கமெண்டேஷன்.
சரி.
கிரீன் எனர்ஜி ஸ்கீமு நிதி ஆயோக்கோட ரெக்கமெண்டேஷன்.
சரி.
மேக் இன் இந்தியா ஸ்கீமில் ஒரே ஒரு ரஃபேல் ரஃபேல் எடுத்துக்கோங்க.
ம்
இந்த ரஃபேலுடைய மொத்தம் ஐம்பத்தாறா ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி ஒரு டீல், ஐம்பத்தாறாயிரம் கோடி புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம் சரி.
இந்த ஐம்பத்தாறாயிரம் கோடி மூணு மடங்கு கொடுத்து வாங்கப்பட்டது.
ம்
இதில் மேக் இன் இந்தியாவில் பெனிஃபிட் ஆனது யார்?
ம்
ரஃபேல் ரிலையன்ஸ் ஏரோஸ்பேஸ் லிமிடெட் தான்.
சரி.
அந்த கம்பெனிக்கு தான் முப்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட்டு ஆப்ஷட் ப்ரைஸ் போகணும்.
ம் ஓகே.
அப்போ இந்த மேக் இன் இந்தியாவிலேருந்து ஏதாவது உருப்படியாக வந்திருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை.
ம் இல்லை, இப்போ நீங்க நித்தி ஆயோக்கினுடைய கடந்த பத்தாண்டு கால ப்ரொடக்டிவ் ப்ரொடக்டிவிட்டியை கேள்விக்குள்ளாக்குறீங்க.
அடுத்து நீங்கள் எடுத்துங்க சில இல்லை இல்லை ஒரு ரெண்டு சி இல்லை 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 நான் சொல்கிறேன்,
அவங்க எதுவும் ஆக்கப்பூர்வமா எதுவும் செய்யல அப்படிங்கிறீங்க. ஆண்டுதோறும் கூட்டங்கள் நடக்குது. கூட்டங்கள் நடக்கும்போது மாநில முதலமைச்சர்கள், யூனியன் பிரதேசங்களினுடைய எல்டி கவர்னர்ஸ் பங்கேற்கிறாங்க. அவங்க பங்கேற்கும் போது அவர்களுடைய தரப்பு கோரிக்கைகள் அங்கு முன்வைக்கப்படுது. அது வாத விவாதங்களாக கூட சில நேரங்களில் இருக்கு. கடந்த முறை மம்தா பானர்ஜி அப்படியான வாதங்களை வச்சு தான் பேச முடியாம வெளிநடப்பு செஞ்சதெல்லாம் பார்த்தோம். ஸோ அப்போ அது நடக்கிறது என்பது ஆரோக்கியமான ஒன்று அப்படின்னு பார்க்க கூடாதா?
இல்லை ஆரோக்கியமான ஒன்று தான் இது, கண்டிப்பாக அது வேணும்.
ஆ
கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்துக்கு இந்த நிதி ஆயோக் கூட்டங்கள் வேண்டும்.
சரி.
இந்த நிதி ஆயோக்கில் ஆரோக்கியமான டிஸ்கஷன் நடந்திருக்கணும்.
ம்
நிதி ஆயோக் வந்து ஆரோக்கியமான சஜஷன்ஸை வந்து சீஃப் மினிஸ்டர்ஸ் கவுன்சில் அந்த சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்கணும்.
ம் ம்
அந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்கணும்.
ஓகே.
கொடுத்தா என்னென்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஃப்ளாக்ஷிப் ஸ்கீம் வந்திருக்கணும். நான் சொன்ன லிஸ்ட் பண்ண பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃப்ளாக்ஷிப் ஸ்கீம்.
ம் ஆமாம். ம்
இன்னும் இந்தியா வந்து ஹண்ட்ரட் சீட்டர் சிவிலியன் ஏர்கிராஃப்ட் இந்த ப்ரொப்போசல் வந்து டாக்டர் சரஸ்வத் இங்கே இருக்கார், மெம்பராக தான் இருக்கார்.
ம்
அதில் அவருக்கு தலைமையில் இருந்து இருந்த அவர்கிட்ட தான் வந்து டாக்டர் கோட்டா ஹரிநாராயணா அப்துல் கலாம் மூலமாக ரெவ்யூ பண்ணி எனக்கு தெரியும், அதில் இன்வால்வ்டு.
சரி. ம் ம் ம்
அந்த ரெவ்யூ மீட்டிங்கில் சப்மிட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நூறு சீட்டர் ஏர்கிராஃப்டில் பைலட் ப்ராஜெக்டை இது வரைக்கும் சாங்ஷன் பண்ணாமல் தூங்கிட்டு இருக்கு.
ம் சரி.
என்ன அர்த்தம்?
ம்
அப்போ ஹண்ட்ரட் சீட்டர் சிவிலியன் ஏர்கிராஃப்டை உருவாகுவதற்கு எந்த ஸ்கீமும் இல்லை.
ம்
ஒரு நீங்கள் எடுத்துக்கோங்க, அடுத்து எடுத்துக்கோங்க, ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு
ம்
முப்பத்தஞ்சு லட்சம் வீடுகள் கட்ட வேண்டும்.
ம்
இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டின வீட்டுகளுடைய மொத்த எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் எழுபதாயிரம் வீடு தான்.
ம் சரி. ம்
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான கவர்மெண்ட் வந்து பசுமை வீட்டு திட்டம்னு போட்டு ஆறரை லட்சம் வீடு கட்டியிருக்காங்க.
ஓகே.
கலைஞர் கனவு இல்லம் ஒரு லட்சம் வீடு கட்டியிருக்காங்க.
ம்
இது ரெண்டு ஏழரை ஏழு ஏழு லட்சம் வீட்டுக்கு மேலே கட்டியிருக்காங்க இங்கே தமிழ்நாடு மட்டும்.
சரி.
ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் இந்த Niti Aayog ஓட்ட ஸ்கீமில் முப்பது லட்சம் வீடு கட்ட சொல்லி ரெண்டே ரெண்டே முக்கால் லட்சம் வீடு தான் கட்டியிருக்காங்க.
ம் ம் ம்
நீங்கள் அடுத்து எஜுகேஷன் ஸ்கில்லு, எஜுகேஷன் ஸ்கில்லுக்கு என்ன சொல்கிறாங்க?
ம் ம்
ஸ்டேட் யூனிவர்சிட்டி, ஸ்டேட் ரன் பண்ணக்கூடிய யூனிவர்சிட்டிஸு இன்ஸ்டிடியூஷனில் குவாலிட்டி எஜுகேஷனை கொண்டு வரோம், ஹையர் எஜுகேஷனை கொண்டு வரோம், குவாலிட்டி எஜுகேஷன் கொண்டு வரோம், கவர்னன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறோம் நீங்கள் சொல்கிறீங்க.
ம் சரி.
இங்கே வந்து நீங்கள் வந்து ஸ்டேட்டில் தலையிடுறீங்க, ஸ்டேட்டினுடைய அட்டானமியில் தலையிடுறீங்க.
ம் ம்
ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் தமிழ்நாடுன்னு ஹையர் டாப் பொசிஷன், ஹையர் எஜுகேஷன் ஜிஆர்லேருந்து அத்தனை அவுட்புட்லையும் டாப் பொசிஷனில் இருக்குது.
ம் ம் சரி.
சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் டாப்பில் இருக்குது.
ஓகே.
அப்போ தமிழ்நாடு இந்த டாப்பில் இருக்குது. இந்த இதை மாடலாக நீங்கள் எடுத்து ப பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல.
சரி. ம் ம்
இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்ரிகல்ச்சரில் ஃபார்மர்ஸ் இன்கம்மை, விவசாயிகளுடைய வருமானத்தை ரெண்டு மடங்கு ஆக்குறேன்னாங்க.
ம் சரி.
இது வரைக்கும் ஆக்குனதை பாடு இல்லை, அப்போ
சரி. அப்ப அரசு மீதான விமர்சனங்கள் Niti Aayog ஆக்கப்பூர்வமா செயல்படுத்தப்படல, செயல்படல.
படலை. அப் ஆமாம், ரிவர் லிங்கிங் ஸ்கீமில் ரிவர் லிங்கிங் இல்லை இல்லை ஒரு நிமிஷம், ரிவர் லிங்கிங் ஸ்கீமில் இது வரைக்கும் இன்டகர் இன் இன்டர்லிங் ஆஃப் ரிவர்ஸுக்கு அஞ்சரை லட்சம் கோடி அலாட் பண்ணுவேன்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரைம் மினிஸ்டர் பேசினார்.
சரி, ஓகே. அந்த குற்றச்சாட்டுக்கான பதில் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ ம் ம் சரி.
இது வரைக்கும் ஒரு பைசா அனௌன்ஸ் பண்ணலை, அனௌன்ஸ் அனௌன்ஸ் பண்ணலை.
ம் சரி.
அப்போ என்ன Niti Aayog வந்து இந்தியாவுடைய டெவலப்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுது?
ம் ஓகே. திரு புரட்சி கவிதாஸ்.
அப்போ பல்லில்லாத ஆணையம் என்பது வெளிப்படையாக தெரிகிறதா இல்லையா?
சரி. திட்ட